ஏய் ஏய் என்ன இங்க வா
மனசை தேத்திக்கவா, மனசை தளர கூடாது.
வாயா. அதே மேடை தான், அதே ஆளுக தான், அவங்க தான் உட்காந்துருக்காங்க. மறவப்பட்டி தான், மறந்துட்டு வேற ஊரு போகிறாங்க.
மன ஆமா,
இந்த ஊரு தான்.
மனசை தளர விடாம வாங்க.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே சுத்தமா வெந்த சோறு நாங்க கேட்கல,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, அட கிடைச்சதெல்லாம் கிழமை.
என்ன இந்த அண்ணன் கிளம்பிடுச்சு, அவ்வளோதான் விதி. இங்கே எவ்வளோ அமலம் கும்பலம் விழுந்து அவங்க ரெண்டு பேரோட மாலை வாழை கெடுக்கிற மாதிரி படுத்து கிடக்காங்க. அறுபத்தவில்லையோ
துய்யதோர் முனிவருக்கு
ஏத்த அந்த கம்பம் ரெண்டு ரூபாய்க்கு வாடகை தர்றியா? நீ போய் பாடு, எதுக்கு என் தலையிலத்தையும் அதுனா உனக்கு அது. நான் கட்டி காத்த என் பெருங்காய கம்பெனி இடிஞ்சு போய் கிடக்கடா. இந்த தண்ணி தொட்டியே தெரியாத அளவுக்கு ஆள் இருந்துச்சு, இப்போ தண்ணிக்குள்ளே முங்கு வச்சு அடிக்கலாம் போல. ஐயா விழுந்து தொலைச்சிடாதே. என்னப்பா மூடு மூடுற இடத்துல கிடைக்க முடியும். எத்தனை பேர் பைக்கில் என் தம்பியை போகிறவங்க பெட்ரோல் இல்லாமல் உருட்டிட்டு போகிறானோ, எத்தனை பேர் கூட்டிகிட்டு வந்த ஆளை விட்டுட்டு போனியோ. இப்போ இருக்குது உள்ளூர் ஆளுங்க தானே. இதில் பாதி பொம்பளையை காணா ஜானியோட பறிச்சுங்களா? சாணி தெளிக்க பறிச்சானே சிரிப்பியே சிரிச்சுக்கங்கத்தா. அண்ணே ஜேசிபி இருக்கானே, ஒரு அரை மணி நேரம் ஓட்ட விடலாமா? மொத்தமாக வலிச்சு இங்கே கொண்டு வரணுமே எல்லாத்தையும். ஐயோ படக்கதலை வச்சு படுக்காதடா, வாரிட்டு போயிட முடியாது. வலிச்சுட்டாங்கடா தெக்கதலை வச்சு. அறுபத்தவில்லையோ. சிரிச்ச முகத்தோடு இருந்தாங்க. இப்போ பாருவேன், இந்தியாவுக்கு போர் வருதில்ல, அதுக்கு வேண்டிக்கிட்டு இருக்காங்க வரக்கூடாது. மைசெட்டில் சார் போய் இப்போ இல்லைன்னா குழாயை க கழட்டுவேன், வா போவோம், வேறு ஊரில் கட்டி பொழைச்சிக்கிறோம்ப்பா. ஆமாம், குறிஞ்சி நாடு தலைவர் எங்க அப்பா. அப்பா இருக்கா? எங்க அப்பா வேறு நம்பிராஜன், சித்தப்பா வேறு கோவிந்தராஜ்.
அங்கிட்டு ஒரு குரூப் இருக்கா? ஓ, லைட்டை இப்படி போட்டிருக்கானே, ப்ரைவேட்டு பஸ்ஸில் ஓட்டுறது மாதிரி. ப்ரோ, இந்த மேடை ஓட்ட ஆள் யார் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதனால தண்ணியை
பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே உள்ளே போய் அந்த துணியை பாதியை காணாம், பிச்சுட்டாங்க என் தம்பியை. போட்டா எடுக்கணும் போட்டா எடுக்கணும் ஒருத்தன் கால் மணி நேரமாக அப்படியே இருந்தான். செகண்ட் வச்சுருக்காங்க, ஐம்பது நிமிஷம் வச்சுருக்கேன். அது வரைக்கும் நான் கழுத்தை இப்படியே வச்சுட்டு இருக்க முடியுமா? ஏத்தா, இந்த இருட்டுக்குள்ளே உனக்கு இப்படி பூ கேட்குதோ? வாழை மரத்தை பிடுங்கி வச்சுட்டு வா தலையில்.
வாழை.
அது தலைக்கு அது பூவை பாரு. இந்த அக்கா ஏன் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறே?
ஏய் பயமுறுத்தாம.
எங்க அப்பா வேற நம்பிராஜன். ம்,
அகால மரணம் அடைந்து விட்டார்.
நல்லா இருக்காருப்பா. அம்மா வேற நங்கை மோகினி. காட்டு காவலுக்கு போகணும். அதே அந்த நாடகத்தினுடைய சாராம்சமே, கதையும் சாராம்சம். என் தங்கச்சி வள்ளி, தோழி பெண்கள். எங்கள் அப்பாட்ட நேற்று காலையில் போய் கேட்டேன், செய்தி வீடு கொடுப்பான்னு. இல்லைன்ட்டேன். கடை அடப்புந்தா நீ மூணு பேரும் என்ன அமலங்கோலம் நடந்தாலும் வெத்தலை போடுறாய். நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை பட்டிக்கார ப்ரோ.
உங்களுக்கா ஒரு தடவை கூட
எல்லாத்துக்கும் எழுபது அளவே ஆகும். உங்கள் ஊரில் எதுவும் பழசு விட்ட கிடக்கா? இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பொம்பளை அடைச்சாலும் பரவாயில்லைங்க.
கிடக்குது.
எழுபது எண்பதில் இந்த நந்தவனத்தில் உள்ள அழகு தேவதை இங்கே இருப்பதாக எங்கள் அப்பா சொன்னார்.
ஆ
வருங்கால என் மனைவியை பார்த்ததில்லை.
ம்
என் வருங்கால மனைவியை பார்த்துட்டு மரவட்டி பொம்பளையை ஊரம் வாயடைச்சி நிற்கணும்.
உங்களுக்கு தேத்த ஜோடியா?
ஒவ்வொரு பொம்பளையும் போய் நேரத்தில் கண்ணாடியை பார்த்துட்டு நம்ம அவ்வளோ அழகா இல்லையேன்னு குமுறி குமுறி நீங்கள் அழுகணும்.
அவ்வளோ அழகு.
என் பொண்டாட்டி வேறு மீனாட்சி. ஏய், இவன் நடந்து போகும்போதே எட்டு ட்ரெயின் கவர்ந்தது.
கிழிஞ்சிருக்கா?
இவன் டெய்லரா?
யோ மீனாட்சிக்கு கிளி கிளி
கிளி அந்த கிளி இல்லை, இது கருங்கிளி. பச்சை கிளி இல்லை ப்ரோ, கருங்கிளி.
ஆ
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே ஏ சின்ன ராசா. பொம்பளைக்கு பக்கம் வந்துருமே. ஆ, எனக்கு நல்ல கொண்டாட்டி அமையுதுன்னு உங்களெல்லாம் கடுப்பு வருமே. ஏன் சிரிக்கிறிய? ஏ இருப்பா, பச எடுத்துடாதீங்க ப்ரோ. என் வருங்கால என் ஒய்ஃப் வந்துட்டாளா? ஆ, என்ன முழுக்கு முழுக்கு குத்துது. ஏய் மீனாட்சி, அப்புறம் வச்சுக்கிறோம் கல்யாணத்துக்கு அப்புறம். அவசரப்படாதீங்க. லைட் ஆஃப் பண்ணுறியாப்பா மீனாட்சி? அத்தியா சம்சாரி மகன் நிரூபிச்சிட்டா. உலகத்தில் எத்தனை கோடிக்கு மதிப்பு இல்லையோ, மதிப்பு இருக்க தெரியாது, விவசாயினுடைய இந்த துண்டுக்கு மதிப்பு.
அத்தான்.
என்ன பணமட்ட நார உரிச்சது மாதிரி சத்தம் வருது.
கண்ணி மீனாட்சி,
அத்தான்
ஒரு ஹாஃப் டே எனக்கு லீவ் வேணும்.
ஏப்பா
படபடன்னு வருது, நான் போய் செக் பண்ணிட்டு வரேன். அரசாங்கம்
பிரஷர் கூட
இது யாரா மீனாட்சின்னு பேர் வச்சவன் அவனை செருப்புட்டு அடிச்சானடா. ஆத்தா அந்த உருளைக்கிழங்க மூடுத்தா, ஆத்தா ஜாக்கெட்டை மூடுத்தா. உன் முறைக்கு எந்த பையன் தங்க கலரில் ஜாக்கெட் எடுத்து கொடுத்தியா? எனக்கு இன்னும் பொம்பளை நினைப்பே வராது. உள்பாவாடை கட்ட சொன்னதுக்கு பாரு கேரம் போர்டு கவரை கட்டி வச்சு. அடே உலகத்துலேயே இன்னைக்கு தாண்டா தொப்பு இல்லாத பொம்பளைய பார்க்குறேன். எனக்கு வானம் கெட்டா தாண்டி பாதகத்தி மழை வரும்.
ஓ மானம் கெட்டு போயிடுவோம், மரியாதையாக பேசு.
உன் பல்லு நீ உன் மூஞ்சியை பார்க்கும்போது கண்டங்கருவ பாம்பு அடிபட்டது மாதிரியே இருக்கு.
ஆமாம், ஓ முகரைக்கு நான் பத்தலை.
மயிறு
ஆமாம், நான் இப்போ உனக்கு வாகப்புறம் வந்துட்டேன். நான் நான் சொல்லிட்டு போக முடியாது வந்திருக்கேன்.
என்னை கட்டிக்கிற மாட்டியா? என்ன சொல்ல போறேன்?
உன்னை எனக்கு பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் அவசாரி முட்டை பிடிக்கல?
நான் போயிட்டு வரேன்.
ஏன்னா தமிழ்நாட்டில் இது கூட கிடைக்காம நிறைய பேர் தெரியும்.
ஏய் தொடாத தொடாத.
ஏன் சீக்கா ப்ளீஸ் நூற்றி ஒரு ரூபா கொடுத்து தொடவா.
ஐயோ
மீனாட்சி என்னை பிடிக்கலன்னு சொல்லாத, நான் நான்றுவேன்.
பிடிக்கல பிடிக்கல பிடிக்கல.
ஏன் மீனாட்சி? மீனாட்சி ஏன்டா என்னை பிடிக்கல தங்கம்? ஆனால் இந்த மேட்சுக்கு மேட்சுக்கு எவன்டா சொல்லி கொடுத்தேன்? இந்த ஜாக்கெட்டுக்கு இந்த சேலையா? பருத்தி பாலுகின்ற பொம்பளை மாதிரி. என்னாச்சு உன் அழகை பார்த்துட்டு இந்த ஊர் பொம்பளை உரம் வாயடைச்சி போச்சு. இன்னும் எந்த பொம்பளைக்கும் ஒத்தையில படுக்க முடியாது. உன் முகத்தை காட்டிட்டீல.
தொடாதீங்க தொடாதீங்க.
மீனாட்சி என்னை ஏற்றுக்கடா, என்னை கட்டிக்காத்தா.
ஐயோ ஏற்றுக்கிற முடியாது. இனி எத்தனை பேர் விரும்புனாங்க.
செருப்புட்டு அடிக்கவா? என்னை கட்டிக்க மீனாட்சி.
ஐயோ பிடிக்கலையே. நீ ஒரு குரங்கு பையன் மாதிரி இருக்க, இப்படி ஒரு கிளியை போய் உனக்கு கட்டி வைக்கணும்.
யாரு கிளி யாரு குரங்கு? நீ நான் குரங்கு.
கிளி
ஐயா அந்த மரவட்டியில் யாராவது இதை வச்சுக்கிட்டு ஒரு முந்நூற்றம்பது ரூபா கொடுங்கய்யா. பொம்பளை ஆள் வச்சுக்கிறீங்களா தான் நூறு நான் அட்டை ஓட்டு கூட்டு போங்க, உங்களுக்கு தங்கச்சி தான். ஆனால் பஞ்சாயத்து கிளருக்கு கை வெட்டிடும். இது போய் நிற்கும். நல்லா அவளை விசிறி வச்சு சிரிக்கிறேன். என்ன அதிசய சிரிப்பு.
ஏக்கா என்னவா?
ஏக்கா என் பொண்டாட்டி எப்படிக்கா இதை கூட்டிகிட்டு போனால் பஸ்ஸில் ஏற்றுவாங்களாக்கா? ஆனால் பிள்ளை வரந்தா கீரி பிள்ளை மாதிரி இருக்கு.
ஆமா, உன் முறைக்கு நான் வா போட்டு வந்துட்டே இப்ப நீ ஒண்ணு என்னை குறை சொல்லிடுவ. ஆமா,
அதான் அந்த அதிரச பாக்கெட்டை மூடுத்த.
சரியான அவசாரி பழத்தான் இருக்கு. நீ
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மீனு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ,
இப்போ நீ ஏமாத்திருக்க
என் பொண்டாட்டியை கூட இளைய வடியாவ ரஞ்சிதா ஆத்தா.
இருக்காளா?
அவன் நகண்டு வர்றதுக்குள்ளே பஸ்ஸு வந்துடும். போனா போன இடம் வாடி இங்கே வா. ஆயிரந்தே இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் இளையதாரத்துக்கு ஒரு பேர் இருக்குது. பொம்பளை ஊரம் சொல்லுவாங்க, இளையதாரத்து பேர் இளைய வடியா.
சரி.
நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்கள் அக்கா தண்ணி போல தேவடியா.
ஆ, என்னது தண்ணி போல?
ஏற்கனவே தண்ணி பழத்தை பார்த்துருக்கேன்.
இது என்னது இது? என்னது இது?
நீ பேசாத, நீ பேசாத.
என்ன பேசாத? உன் முகரைய பாரு, உனக்கு அப்படி ஒரு டேஸ்ட பாரு.
ஆமா, ஓ முறை இப்ப இதுல பாரு.
உன்னைய போய் கருமச்சை
மீனாட்சி சண்டை வேணாம் மீனாட்சி.
என்கிட்ட தான் வந்துருவியா?
பொம்பளை பொம்பளை மாதிரி இருக்கிறாளான்னு பாரும்போது என்னடி உள்பாவடைங்கடி அம்புட்டு சல்லடையா தெரியுது.
உள்பாவடை இல்லடி, அதான்டி கோலம் போடுற ஜல்லாடை. மீனாட்சி சாரி மீனாட்சி.
பொம்பளைன்னா அடக்கொடக்கமா இருக்கிற வேண்டியதில்லை, என்னமோ தெரியற நீ நான் அவுத்துட்ட காளை மாடு மாதிரி.
நீ நீ பேசாத,
ஆஹா, என்ன அழகு என்ன!
பொம்பளை ஊரா எதத்தை பார்க்குறிய துண்டை கட்டி. ஐயோ அந்த நாடகத்தை கெடுத்தே விட்டாலே சண்டை குடிக்கும் போது. நீ கலட்டுத்தா நீ என்ன கட்டிருக்கணும்.
ஏய் வாடி, அப்படியே புதுசா அப்படியே வெக்கப்படுவோம்.
அது நினைக்கிதுங்க மட்டும் காசு வாங்குறாங்க உள்பாவடை இல்லாமன்னு.
உனக்கு வெக்கம்லாம் வருதாக்கும்.
நீ பேசாத. உன்னை அப்படியே நத்து நத்து நத்து.
ஏக்கா உன்னே தாக்க அந்த பச்சை சேலை நீ சிரிக்க சிரிக்க கிளி சீட்டு எடுக்காம உள்ள அவனால சிரிக்க அடிப்போம். மீனாட்சி தாயி எத்து பல்ல மூடிட்டு வாதாயி. அஞ்சுதான் அஞ்சுதான் ஏழாச்சு கணீர்.
கட்டு போடுவேன். நான் கூட ரொம்ப அந்த மணிக்கு போய் அப்படியே குண்டு உருளை கிழங்கு மாதிரி கட்டிட்டு வந்திருப்பேன். அவளும் என்னை மாதிரி அச்சம் இல்லாம புத்து.
சரி ஜாய் மூர்றி முத.
என்கிட்ட வந்துருவியா?
மரியாதை சேலையை மாத்திட்டு வா.
வெக்கப்படுறாப்பா, வெக்கப்படுறா.
அந்த பாவாடையை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருது. என்ன பாவாடை? துண்டை கட்டிட்டு வந்து பரிதேசம் முண்டை.
என்னப்பா நீ பொண்டாட்டி வளர்க்குற?
ஏடா நீ தான் எடுத்து கொடுக்கணும்.
ஏய் ரஞ்சிதா வாடி,
ஆ இல்லாம மானத்தை காப்பாதற்காக துண்டை கட்டிட்டு வந்திருக்கேன்.
கீழே போடு மீனாட்சி, சண்டை போடாத மீனாட்சி.
அண்ணா சண்டை வேணா போடா, சண்டை வேணா.
போடி நீனே.
உன்னை நச்சு நச்சு
இங்க நல்ல முறை இங்க இருக்கிற என்னோட பூச்சி வெட்டு மாதிரி இருக்குது மண்டை புடிச்ச அத்தப்படி தெரிஞ்சுக்க.
உன்னை ஒட்ட முடிச்சு அறுத்து மரியாதை உனக்கு மரியாதை.
அவன் சேலையும் அந்த தலை மண்டையும் பாரு, என்னடி பூச்சி வெட்டான்.
சண்டை போடாத.
அரிப்புண்டா
ஏன் ஆடி அரிப்படுத்த முண்டை என்ன தெரிஞ்சுட்டே தெரியல.
ஆறு உன்னை அதுலயே மிதிச்சு விடுவேன்.
போடி எங்கிட்டு.
நீ போடி, நீ போடி. அங்க இருந்து வந்துட்டு என்னையும் பறிவை என்கிட்ட இதையும் பறி வந்துட்டேன்.
உன்னை பார்த்தா இன்னைக்கு உன்னை சண்டை.
எவ்வளவு ஆசை ஆசையா நான் கல்லானாலும் கடுக்கு புள்ள வந்துட்டேன்.
என்னது அது?
அங்க மாப்பிள்ளை யார்கிட்ட கடிக்குமே கடிக்குமே.
ஏய் யாரடி பார்த்து சொல்ற? இங்க வாயை பிடிச்சு கிழிச்சு விடுது வச்சுக்க.
என்னைக்குமே வா வா வந்துக்கா வந்துக்கா வந்துக்கா.
எனக்குத்தான் வச்சுக்கவே.
போட்டாங்க சொல்றேன்.
நீ என்னடி மூச்சி?
ஆறு போ மூஞ்ச போய் இதுல வாரு.
உன் மூச்சி ஒரு சமயம் கண்ணாடியில பார்த்துட்டு வாடி.
முத உள்பாவடைய பாரு.
ஏய் ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
என்ன சொல்ல அப்படி?
அதே
ஏய் முத பொம்பளை உள்பாவடை இளவு.
ஒரு சொல்லுக்கு ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன். உன் மானத்தை காத்துல பறக்கும்.
ஏய் இதுலவே காத்துல பறக்க வர்றதா மானத்தை?
அத்தா அந்த பாவாடையை மாத்துத்தா. இவங்க என்ன நடக்குது? இவங்க இறிட்டாங்க. இவங்க சீவசமாதி. அப்போ போதும்டா,
உன்னைய இன்னைக்கு பார்த்தாங்களோ அம்புடு இப்படி சாஞ்சு கிடக்குறாங்களடி.
ஆமா உன்னைய பார்த்தோன்னு அப்படியே எந்திரிச்சிருவாங்க, என்னைய பார்த்தோன்னு சாஞ்சிருவாங்க.
திறந்துட்டாங்க.
ஆனா உண்மையிலே இந்த சேலை ரொம்ப அழகா இருக்கிறதா நீனு.
பேச பேச இந்த அவதாரி பைய கொடுக்குற
ஏய் இங்க இன்னொருத்தருக்கு அவர் அப்படி சொன்னீங்கன்னா வச்சுக்கவே அப்புறம் சேலை உரி விட்டுருவேன்.
அவதாரி பைய அவதாரி பைய உலக அவதாரி பைய அவதாரி பைய அவதாரி பைய அவதாரி
யாரடி பார்த்து சொல்ற? நல்லா அடுப்புல வந்த மாதிரி.
அதில் ஒரு அரை கிலோ மட்டும் எனக்கு கொடுங்க. ஓ
ஏ போட அவதாரி பைய.
மூஞ்சிய பாருங்க.
அடே அப்போ அப்படியே ஆறடி கூந்தல் அது.
ஆகா, ஏய் ஓமத்திர வாடை வருதா? அறைய போய்
நாளைக்கு ஒழுங்கு முறையா போய் பூச்சி எடுக்க மருந்து கட்டிட்டு வா தலைக்கு.
தங்கச்சி எதுக்கு தான் நெஞ்சில் கை வச்சு படுத்திருக்காங்க ரெண்டு பேரும்.
அம்மா
மதுர சீமையில மீனாட்சி
தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில
மீனாட்சி கல்யாணம் பண்ணி கொள்ளும் நீ கண்ணம்மா.
அள்ளி கொள்ளுவோம்.
நான் என்ன சொல்ல வார்த்தையே
வார்த்தை அது சிக்கவில்லை,
நல்ல தையல் வெள்ளி கால
நாங்க மாத்த போற மாளு.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் அம்மா
கல்யாணம் எப்ப சொல்லும் ஏ கண்ணம்மா, சொல்லாம ஏண்டி வெக்கம்மா.
அம்மா. மாலை மயக்கத்திலே மாமி வீட்டிலே
வேலை நான் பார்த்து போவேறும்ல,
பாலை நான் கொடுத்தா மாமி வாங்கலே.
பார்த்த பார்வையில எதுவும் தோணல.
என்னோட மேனியத்தான் பொன்னாக அரவணைப்பா சொன்னா சூறாவளி வேகந்தான்.
ஒன்னாக அரவணைப்பான், கண்மூடி இருக வைப்பான்,
உள்ளூர சிரிக்க வைப்பான்.
கண்ண சரசத்திலே ராஜந்தான்.
சொக்குது நின்னு பொண்ணுன்னு பாடுது ஒரு ராகந்தான்.
நான் எண்ணி எண்ணி பார்த்தேன், இனிவேல சொல்ல மாட்டேன். தென்மதுர சீமையில மீனாட்சி கோவிலில கல்யாணம் எப்ப சொல்லம்மா, ஏ வள்ளியம்மா சொல்லாம ஏண்டி வைக்கம்மா.
இடத்திலே வைகை
காலை நேரத்தில வைகை ஆத்துல
நான் தான் நீராட யாரும் பார்க்கல.
மஞ்ச கிழங்கெடுத்து அரைச்சேன் கல்லுல, எடுத்து நான் பூச என்னால் முடியல.
அலரவும் கேட்டதம்மா
அள்ளி முகம் வேர்த்ததம்மா,
வந்த ஆளு அது யாரம்மா?
சந்திரனை போல வந்து
இந்திரனை போல அங்கே
வந்த ஆளு அது மாமேமா. பெட்டி எடுத்து அங்கங்கே முத்திர வச்சாம் பாரமா. நாங்க ரெண்டு பேரும் சிரிச்சோம், அப்புறம் ஒன்னா சேர்ந்து
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே
கல்யாணம் எப்ப சொல்லம்மா,
ஏ பொன்னம்மா
சொல்லாம ஏண்டி வெக்கமா.
நான் என்ன சொல்ல
வார்த்தை அது சிக்கவில்லை,
நல்ல தையல் வெள்ளி காண
நாங்க மாத்த போற மாளு.
தென்மதுர சீமையிலே மீனாட்சி கோவிலிலே கல்யாணம் பண்ணி கொள்ளுவோம் கண்ணம்மா சொல்லாம என்னை வைக்கம்மா என்னம்மா.
அம்மா வணக்கம்மா.
அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம்மா.
நூறு ஆண்டு காலம் தங்கை வள்ளியே நீ நோய் நொடி இல்லாம வாழ்.
நன்றி அண்ணா. அண்ணா இவ சரி, அவங்க யாருண்ணா?
இவ இளையவடியா இவ மூத்தத்த குடியா?
என்னது
இவ இளையவடியா மூத்ததாளம்.
அண்ணா இங்க இருமா, போவாங்கிட்டு எப்ப பார்த்தாலும் எங்க பக்கத்துல இருந்துக்காது.
இவ உனக்கு நாத்துனா இவ நாத்தானா.
அண்ணா இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க அண்ணா. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ஐயா பிடிக்க பிடிக்க என்னது என்னதே வச்சு அமுக்கிறீங்களே அண்ணா. சத்தியமா பெண்ணுக்கு பெண்ணே போறாமை கொள்ளும் பேரழகுன்பாங்கல்ல.
ஐயோ
வா, உன் கண்ணுக்கு போய் பிதுக்கு மருந்து ஊற்றிட்டு வருவான்.
இல்லண்ணா உண்மையாவே இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்களுடைய அழகை பார்த்தாயா, மின்னல் இடை,
ஆத்தனா
அருமையான எல்லாமே ஒரு அமைப்பா. இல்ல நான் முழுங்கிட்டேன். அவ இதுல என்ன இருக்கு
சிரைக்காம வந்திருக்கு.
மதனி, நீங்க கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்க அண்ணன் உங்க பின்னாடி உங்க முந்திய சுத்தி புடிச்சு சுத்திக்கிட்டே திரியிற மாதிரி ஏதாவது பண்ணி போடுறேன். அண்ணியாரே, நான் ஒரு
ஆத்தனா
எங்க வரையா பாத்தாத்தா யார்
விஷயம் ரகசியம் சொல்லவா? நீங்க எப்படி எங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிட்டீங்க, அது மாதிரி நானும் ஒருத்தரை விரும்புறேன். இந்த விஷயத்தை எங்க அண்ணாட்ட சொல்ல எனக்கு வெக்கமா இருக்கு. அவள்கிட்ட நான் சொல்லிட்டேன், நீங்க போய் எங்க அண்ணன்ட்ட சொல்லி எனக்கு
ஒன்று சேர்ந்துட்டீங்களா பாயில்?
ஏப்பா பிள்ளைய பயமுறுத்துற?
இந்த மா தங்கச்சி, உன் நாத்துனா மாசமாக இருக்கு.
இந்த கட்டி பிடிக்கிறாத்தா மாசமா இருக்காங்களா? எங்க இருக்கு வயிறு?
வயிறை கழட்டி கேரிப்பையில் வச்சுட்டு வந்துருக்கு.
கூட விட மாட்டாங்களே. பதுமை பதுமை. எத்தனை மாசம்?
ஏழு மாதம் ஸ்கேன் எடுத்தேன்.
ஆ என்ன சொன்னாங்க?
டாக்டர் என்னமோ கருப்பாம்பு இருக்கான்னு கிடக்குன்ட்டாரு. அது என்ன
ஒருவேளை உருண்டது கிடக்கும், மையுருண்டு வச்சு
எவனு செய்வனு வச்சிருக்கேன்னு நினச்சேன். பார்த்தா பிள்ளைதான் அப்படி இருந்தா
இருக்கட்டுனே. உனக்கு பிறக்க போற குழந்தை. அண்ணா நம்ம அப்பா பாத்தீங்களா அண்ணா என்ன விஷயம் சொன்னார் தெரியுமா?
காவலுக்கு போக சொன்னார். பறைய வரட்டுத்தா
அண்ணா காவலு காவலுக்குமே பயம். இதான் அப்பா சொன்ன நந்தவனும். அங்கே பாரு கிளி எல்லாம் அப்படி இருக்கு பாரு, அங்கே பாரு மயில் பாரு தோகுரிச்சு ஆடுது பாரு, இந்த பாரு மான் துள்ளி குதிச்சு ஓடிச்சிட்டு இருக்கு பாரு, இங்க பாரு இந்த மரத்துல குயிலினங்கள் கூக்கு வென்று கூவுது பாரு.
அருமையாக இருக்குது. சொன்னாதான் காசுன்றாங்க. இது மான் இல்லை கரடி.
இதெல்லாம் பார்க்கும்போது
நம்ம நந்தவனத்தில் பார்த்தியா ரெண்டு பச்சை பாம்பு படுத்து கிடக்கும்.
அது ரெண்டும் எப்படி கிடந்துச்சு தெரியுமா? ஆரம்பத்துல கட்டி பிடிச்சிட்டு கிடந்துச்சு.
இவங்க எதுக்குற அப்படி இருக்காங்க? என்னடா அது?
அதனால ஆளோளம் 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 சோ ஆளோளமே சோ
ஆலோலம் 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 தான் ஆலோலமே.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் ஆழம். ஐயோ விரட்டனே விரட்டனே.
பறவையா? போயிரும் போயிரும் போயிரும்.
இவ்வளவு பெரிய பருவனே.
ஆமாத்தா.
மதனி மதனி இங்க வாங்க, நம்ம இங்கிட்டு வரட்டுவோம். நீங்க எங்க அண்ணா கூட நிக்க வேணாம். அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம்
அழகான பட்சிகளா
அண்ணங்கெல்லாம் தரக்கெல்லாம் அழகான பட்சிகளா சின்னஞ்சிறு கையிலிருந்தாள் வள்ளி தெய்வம் கையிலிருந்தாள்.
சோ
ஆலோலமோ ஆலோலமோ ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
சோ
ஏய் ஏய் அண்ணே, நம்ம எல்லாரோடய அவங்க ரொம்ப அழகா பறவை விரட்டுறோம்.
கண்ணை குத்தி புறாத.
அந்த ஓவியத்தை பார்க்கலே ஆசையா இருக்கு.
ஏத்தா நீ உள்ள வாவேன் உன்னைய பாரு.
பறவையெல்லாம் பறவையெல்லாம் போயிடும். காட்டுல இதெல்லாம் இருக்குண்டாங்களே.
நீங்க என்ன எங்க அண்ணன்ட்ட சிரிச்சே பேச மாட்டீங்களா?
இவன் இந்த அவதாரி போயிட்ட போய் எங்க இருக்கு
சரி அண்ணா, அண்ணா இனிமேல் தான் முக்கியமான ஒரு விஷயமே நடக்கும்.
என்னத்தா
கொஞ்சமாவது மூடுங்க மதனி நீங்களும். எங்க அண்ணன் எடுத்து எடுத்து விடுறாரா? ஐயோ,
அது பாதகத்தி பாண்டிவேலுக்கு முடி இறக்கிட்டாவர்.
இந்த இந்த முடிய வச்சுதான் நீ முடி அழக பார்த்தா ஏமாந்தியாண்ணா?
ஏ இது முடியா இல்லை தண்ணி சலிக்கிற சல்லாடையாடா? அதான் கழுத்தரிப்பன் சேவலை பற்றியே மாட்ட போகிறேன். அது மூஞ்சியை பாருங்க, அது பொம்பளையா. இந்தா மசுரை மரவ வட்டி
சரி என்ன
சொல்லுவாங்க. நாளைக்கு காலையில் பார்த்தா உலகம் பூரா
ரொம்ப பெருமையா
துவரங்குறிச்சி ஊரா என் பேச்சா தாண்டா இருக்கும்.
துவரங்குறிச்சி ஏரியா பூரா பேசுவாங்க.
எப்படி
மரவ பட்டி
மர ஓட்டியில் வந்து ராதாகிருஷ்ணன் என்னான்னு கேட்டா ராதாகிருஷ்ணன் மசுரை புடுங்க.
என்ன பண்ணாங்க? போனேன் உன்னை அதுல இது பண்ணிவிட்டா அப்படி. சரி
பாவாடையை கொண்டு வா.
அண்ணா ரொம்ப கவனமா இருக்கணும்னா, நம்ம இடத்துல முனிவர்கள் தவம் செய்வதாக நமது தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
என்னத்தா என்னன்னு ஆ
ஒரு கால் நமது சத்தத்தை கேட்டு வந்தாலும் வரலாம் மதனி.
அதெல்லாம் உங்களை விட்டுட்டு போக மனசே இல்லை.
அப்படி வந்தால் சொல்லுங்க. எனக்கும் உங்களை விட்டு போக மனசு இல்லை.
அப்படியா? உள்ள சுடு தண்ணி காய போட்டிருக்கேன், உன்னை ஊரு ஊரேன் வா.
அடுத்த வருஷம் ரெண்டு பேரும் ஒரு கால் போட்டுருவோம்.
ஆமாம்,
ஏற்கனவே உரிச்ச மாதிரி தான் இருக்கு. அதனால அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கமா கவலைப்படாதீங்க.
ஆளுக்கு ஒரு பக்கம்.
நான் போக மாட்டேன்.
ஆமாம். சோ
இது நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க. அங்கே சேராதீங்க.
உங்களை விட்டுட்டு போக.
வாங்க.
கொண்டு போய் பெட்டில் சேர்த்து விட்டுருது.